தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளிலும் ஆசீரிலும் நிலை பெற்று வாழ ஆண்டவர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. நாங்கள் தவக்காலத்தின் நான்காவது வாரத்தின் சனிக்கிழமைக்குள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரிலே பற்றுறுதி கொண்டவர்களாக வாழ நாங்கள் முனைப்போடு செயல்படுவோம். இன்றைய நாளிலே நாங்கள் திருப்பாடல் ஆசிரியருடைய இறை வேண்டலோடு நாங்கள் பயணமாகுவோம். ஆண்டவரே, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்தேன். ஆண்டவரே, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்தேன். நாங்கள் எந்த நிலையில் இருந்தாலும், எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும், எந்தெந்த செயற்பாடுகளிலே நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும், நாங்கள் எல்லோருமே ஆண்டவரிலே தஞ்சம் புகுந்திருக்கின்றோம். நாங்கள் எல்லோருமே ஆண்டவருடைய ஆசீரை பெற்றுக்கொண்டவர்களாக, ஆண்டவருடைய வழியிலே நடப்பவர்களாக, ஆண்டவரிலே நிலை கொள்பவர்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவேதான் நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த தவக்காலத்திலே சிந்திக்க வேண்டிய விடயம், இறைவனில் பற்றுறுதி கொண்டு வாழ, இறைவனிலே நிலைத்து வாழ, அந்த நிலைத்திருப்பிலே நாங்கள் நிலையாக இருக்க ஆண்டவரிலே நாங்கள் அடைக்கலம் புக வேண்டும். ஆண்டவருடைய அடைக்கலத்திலே நானும் நீங்களும் இருக்கின்ற பொழுது ஆண்டவருடைய அன்பிலும் ஆண்டவருடைய ஆசீரிலும் அவர் கொடுக்கின்ற அவர் பொழிகின்ற அருள் வளங்களிலும் நானும் நீங்களும் நிலை பெற்று வாழ முடியும். ஆகவேதான் நாங்கள் ஆண்டவரிலே அடைக்கலம் புகுவோம், ஆண்டவரிலே நிலையான நம்பிக்கை வைத்திருப்போம், ஆண்டவரிலே பற்றுறுதி கொண்டு அவரோடு அவரிலே நாங்கள் நிலை பெற்று வாழ்வோம். அன்னை மேரி மூலமாக இறைவனுடைய அன்பு பிள்ளைகளாக ஒரு மாற்றம் பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவிகள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.